ம், இது தங்கமாச்சே, இவங்க என்ன இங்கே படுத்திருக்காங்க? ம், எழுப்பலாமா? வேண்டாம் வேண்டாம், துஷ்டனை கண்டா தூரம் விலகணுன்ற மாதிரி இவங்களை பார்த்தா விலகி போறதுதான் நல்லது. ம், அதனால இவங்க ஜெயிலுக்குள்ளதான் இருந்தாங்க, இப்போ வெளியே இருக்காங்க. அது எப்படி? அதுவும் இல்லாம கை காலெல்லாம் ரொம்ப காயமா இருக்கு, அடி வேற விழுந்திருக்குன்ற மாதிரி இருக்கு. ம், கூட வந்திருக்கவங்க யாருன்னு தெரியலையே. இதுக்கு முன்னாடி நம்ம ஊர்ல உங்களை பார்த்ததும் கிடையாது. இப்படி நட்ட நடுற இதுல இப்படி கீழே படுத்திருக்காங்களே. ம், சரி, ஆபத்துக்கு பாவம் இல்லை, கூப்பிடுவோம். ஏங்க ஏங்க.
சாமி நீங்களாப்பா?
ஆ, நான் தான். நீங்கள் ஜெயிலில் தானே இருந்தீங்க, என்ன இங்கே படுத்திருக்கீங்க?
எங்களை வெளியே விட்டுட்டாங்கப்பா.
ஓ சரி சரி, வெளியே விட்டுட்டா நீங்கள் உங்கள் வீட்டில் போய் இருக்கலாமே, இங்கே இருக்கீங்க? இல்லை, பொய் உங்களை எந்த அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்குன்னு ஒரு காலத்தில் உங்களுக்கு நெஞ்சு வலியினோடையும் அந்த மனுஷன் எம்பிட்டு கஷ்டப்பட்டாரு. நீங்களே கூட இருந்து பார்த்துருப்பீங்க. அப்போ கூட உங்கள் மனசு உறுத்தவே இல்லைல்ல, பொய் சொல்லி நடிச்சீங்க திருந்திட்டேன்ற மாதிரி. இப்போ நீங்கள் உண்மையாகவே திருந்தி வந்திருக்கீங்க. இந்த நிமிஷம் அவங்க நம்பிக்கையே உங்கள் மேலே வரல. அதுக்கு காரணம் யாரு? நீங்கள் தான், வேற யாரும் கிடையாது.
தெரியுதுப்பா, எல்லாத்துக்கும் காரணமே நான் தானே. எல்லாத்தையும் ஏமாளி கோமாளி ஆக்குறேன்னு சொல்லி கடைசியில என் தலைக்கு நானே மண்ணை வாரி போட்டுக்கிட்டேன்ப்பா.
இப்போ என்னதான் பண்ண போறீங்க?
என்ன பண்றது ஏது பண்றதுன்னு எனக்கு தெரியலப்பா. செத்து தொலைஞ்சிடலான்னு தான் நாங்கள் வந்தோம். அதுக்கும் கூட தைரியம் இல்லாம தான் ரெண்டு பேரும் அப்படியே உட்காந்து பேசிக்கிட்டு இருந்த வாக்கு அப்படியே தூங்கிட்டோம்.
என்ன பேசிட்டு இருக்கீங்க? சாவு எதுக்குமே தீர்வாகாது. இருந்தாலும் நீங்க பண்ணுனது தப்பு தான். அதை ஏத்துக்கிறதுக்கு அவங்களுக்கும் கொஞ்சம் டைம் கேட்கும்ல. நீங்களே திருந்துறதுக்கு இத்தனை வருஷம் எடுத்துக்கிட்டீங்க. அதே மாதிரி நீங்க பண்ணின பாவத்துல இருந்த வலியை அனுபவிச்சவங்க அவங்க, அவங்களுக்குன்னு கஷ்டம்னு இருக்கும்ல. அந்த வலிக்கான மருந்தா நீங்களும் இருந்திருக்கணும். ஆனா நீங்க அப்படி இல்லாம இருந்துட்டீங்க. அதனாலதான் இப்போ உங்களுக்கு இவ்வளோ பாரமே.
புரிஞ்சுக்கிட்டோம்பா, இப்பெல்லாம் புரிஞ்சுக்கிட்டேன். என் பையன் பையன் செத்து அவன் இந்த கையால தொட்டதும் அந்த நிமிஷமே சாவுனா வழி எப்படி இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டேன்ப்பா.
மனுஷங்களுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு தெரிய மாட்டேங்குது. அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு ஏதோ தப்பு பண்ணிடுறாங்க. பின்னாடி அது எங்க வந்து முடியுது பாருங்க. சரி விடுங்க. இப்போ சாப்பிட்டீங்களா இல்லையா?
இல்லப்பா, எங்க போய் சாப்பிட்றது? சாப்பிட்ற நிலைமையில நாங்கள் இருக்கோம்.
கை காலெல்லாம் ரொம்ப காயமா இருக்கு, ரொம்ப அடிச்சிட்டாங்களோ?
அடிச்சது கூட வலிக்கலப்பா. இதை விட பயங்கரமான வலியெல்லாம் அனுபவிச்சாச்சு. இது என்ன சாதாரண அடிதானே?
இருந்தாலும் ஒரு காலத்துல நீங்க நல்லா இருந்த மனுஷி, இப்படி உங்களை பார்க்கறதுக்கே சங்கட்டமா இருக்கு. சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன். ஊசி போட்டு ஏதாவது சாப்பாடு வாங்கி தரேன், சாப்பிடுவீங்க.
இல்லப்பா, நீ கேட்டதே எனக்கு ரொம்ப சந்தோஷம்யா. என்னால் உன் குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வர வேண்டாம். நாங்கள் ஏதாவது பார்த்துக்கிறோம், நீ கிளம்புப்பா.
இதுல என்ன இருக்கு? உங்களை இப்படி மாதிரி இந்த மாதிரி சூழ்நிலையில எப்படி விட்டுட்டு என்னால போக முடியும்? வாங்க.
இல்லைப்பா, உனக்கு எதுக்கு ஏன் சிரமம்?
எனக்கு என்ன சிரமம் இருக்கு? எனக்கு எந்த சிரமமும் கிடையாது, வாங்க.
இல்லைப்பா, நான் சந்தோஷ வீட்டுக்கு போனதுனால தான் மகாவுக்கும் சந்தோஷத்துக்குமே அவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகிப்போச்சு. இப்போ மறுபடியும் நான் அங்கே வந்தேன்னா உனக்கும் உமாவுக்கும் பிரச்சனையாகி போயிடும்பா. வேண்டாம்ப்பா, நல்லா இருக்க குடும்பம் நல்லாவே இருக்கணும். என்னால் எந்த சண்டை சச்சரவும் வந்துடக்கூடாது.
இங்கேயும் வரலன்றீங்க, அப்புறம் எங்க தான் போவீங்க?
எங்கேயோ போறோம்ப்பா, எங்கேயோ போறோம்.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, என் கூட வாங்க, நான் அதுக்கான ஏற்பாடு பண்றேன்.
இல்லப்பா, நாங்க வரல.
இந்த மாதிரி சூழ்நிலையில உங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு போற அளவுக்கு நான் ஒன்றும் கல்லஞ்சக்காரன் கிடையாது. உங்களுக்கு எங்க அம்மா வயசு இருக்கும். எங்க அம்மாவுக்கு ஒரு கஷ்டம்னா எப்படி எனக்கு துடிக்குமோ அந்த மாதிரி தான். வாங்க, முதல்ல எந்திரிச்சு வாங்க.
இல்லப்பா.
உங்க பையன் மாதிரி வாங்க. வாங்கம்மா வாங்க, ரெண்டு பேரும். வாங்கம்மா வாங்க. பட்டாசுகள் விதவிதமா இருக்கு. சிவகாசியிலேருந்து தரமாக இருக்கு. சிவகாசியிலேருந்து நேரடி கொள்முதல் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. தொழிற்சாலையிலேருந்து நேரடியாக கொண்டு வந்து விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். வாங்கம்மா வாங்க, போனா வராது. இப்பயே பட்டாசை வாங்கி சேகரிச்சுக்கோங்க. தொண்ணூறு பர்சன்டேஜ் ஆஃபரோட. அது மட்டும் இல்லைங்க, இந்த நோட்டீஸை கொண்டு வர வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் ஒரு சிறப்பு பரிசும் இருக்கு. எந்த பட்டாசை வாங்கினாலும் தொண்ணூறு பர்சன்டேஜ் ஆஃபருங்க. வாங்க வாங்க. பசங்களா மறக்காம வந்துருங்கடா. இப்பயே உங்க அப்பா அம்மாட்ட சொல்லி வந்து வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் தீபாவளி நேரத்துல கூட்டமா இருக்கும், எல்லா பட்டாசும் தீர்ந்து போயிடும். வாங்கம்மா வாங்க, பட்டாசு வாங்க வாங்க.
இந்த நோட்டீஸ் கொண்டு வரவங்களுக்கு ஃப்ரீயாமாப்பா. வாங்க வாங்க எடுக்கலாம். ஏய் ஏய், எனக்கு எனக்கு. எப்பா எனக்கு ஒண்ணு கிடைச்சிருச்சு. ஏய், நானே இன்னைக்கே போய் எங்க அப்பாட்ட சொல்லி பட்டாசு வாங்குவேனே. ஜல்லி ஜல்லி ஜல்லி. ஆ, நான்லாம் இப்பயே கொண்டு போய் வாங்குவேன் தெரியுமா? ஏய், எங்க அப்பா அம்மா கிட்ட சொன்னா அவங்களும் தான் வாங்கி கொடுப்பாங்க. சரி, நமக்குள்ள போட்டி வச்சுக்கோ. இன்னைக்கு யார் வாங்குறாங்கன்னு பாப்போமா? நான் தான் முதல்ல வாங்குவேன். யாருன்னு பாப்போம் வாங்க.
ம், என்னடா இது, இன்னைக்கு இப்படி தலை சுத்துது, கிரு கிரு கிருன்னு வருது. இன்னைக்கு இந்த மாதிரி இருந்ததில்ல. இன்னைக்கு சாப்பிடாம வரவும் கீது அப்படி இருக்கா என்னமோ. ஐயோ அப்பா, தலை வேற சுத்துது. ம், தலை சுத்துது.
வண்டி வேற வருது. இந்த அப்பா பாட்டுக்கு அப்படியே நிக்கிறாரு. பா இங்க வாங்கப்பா. என்னப்பா என்ன ஆச்சு? வண்டி வந்துட்டு இருக்கு, நீங்க பாட்டுக்கு அப்படியே நின்னுட்டு இருக்கீங்க. இடிச்சிருந்தா என்ன பண்றது?
என்னன்னு தெரியல, இன்னைக்கு அப்படியே ஒரு மாதிரி தலை சுத்துற மாதிரி ஆயிப்போச்சு. அதான்.
இப்ப தலை சுத்துதுன்னு எங்கிட்டாவது உட்காந்துருக்கலாம்ல, இல்ல வீட்டுல இருக்க வேண்டியதானே? எதுக்கு இங்க அங்க ஆடிட்டு அலைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
என்னப்பா பண்றது, உங்க அம்மாவும் வீட்டில் நானும் வீட்டில் இருந்து என்ன பண்றது? அவளுக்கும் முதல்ல மாதிரி வேலை வெட்டி பார்க்க முடிய மாட்டேங்குது. எனக்கும் இந்த மா- எதுவும் முடியல. ஏதோ கணக்கு வழக்கு பார்த்து கொடுத்தா ஏதோ ஒரு முந்நூறு நானூறுரூவா தருவாங்க. அதை வச்சு தானே குடும்பத்தை ஓட்டுறதா இருக்கு.
அதுக்குன்னு இப்படி தலை சுத்துறத விட வந்துட்டு அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு ஆசைப்பட்டு அப்புறம் அடிபட்டு போய் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் செலவு பண்ணிட்டு இருப்பீங்களா?
சாப்பிட்டீங்களா இல்லையா?
இல்லப்பா, இன்னைக்கு சாப்பிடல. இந்த வந்துட்டு ஏதோ கணக்கு வழக்கு பார்த்துட்டு ஏதோ காய்கறி எதுவும் வாங்கிட்டு போவோன்னு வந்தேன். அது இப்படி ஆகிப்போச்சு.
சரி வாங்க, முதல்ல வந்து நீங்க ஏதாவது ஒன்று சாப்பிடுங்க வாங்க.
இல்லைப்பா, நீ போ, நான் ஏதாவது சாப்பிட்டுக்கிறேன். இந்தா கணக்கு வழக்கு முடிச்சுட்டு நான் போகும்போது சாப்பிட்டுட்டு போவேன்.
சாப்பிடாம கொள்ளாம கூட நீங்க ஒன்றும் வேலை செய்ய வேணாம். வாங்க வாங்க முதல்ல வாங்க.
இல்லையா இல்லையா, உனக்கு எதுக்கு சிரமம், நான் பார்த்துக்கிறேன், நீ போ.
எனக்கு எந்த சிரமமும் கிடையாது, வாங்க.
இப்போ நீயே அஞ்சும் பத்துக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இந்த கடன் வாங்கி வீட்டை கட்டிட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க. இதுல வேற எனக்கு எதுக்குப்பா? நான் ஏதோ பார்த்துக்கிறேன்ப்பா. இன்னும் கொஞ்ச நேரத்துல கூலி கொடுப்பாங்க. வேலை முடிச்சுட்டு போகும்போது கூலி வாங்கிட்டு நான் ஏதோ ஒன்று பண்ணிக்குவேன்.
ஷோ சொன்னா கேளுங்கப்பா, முதல்ல வாங்கப்பா, வந்து சாப்பிடுங்க.
இல்லடா, புரிஞ்சுக்கடா.
வாங்கப்பா வாங்க. வயசாகி போச்சுப்பா, முதல்ல மாதிரி உங்களாலேயும் முடியறது இல்ல. எதுக்கு இப்படி அங்க இங்கேயும் அலையிறீங்க? நான் ஏதாவது பார்த்து போட்டு விடுறேன், அதை வச்சுட்டு நீங்க ரெண்டு பேரும் வீட்டுல இருங்க.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா. வீட்டை விட்டு நீங்களும் போயிட்டு நீயே புள்ள குட்டிக்காரன், நீயே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க. எங்களுக்கு எதுக்குப்பா, நாங்க ஏதோ பார்த்துக்கிறோம்.
யார் யாருக்கோ எவ்வளோ எவ்வளோலாம் செலவு பண்றேன், உங்களுக்கு செலவு பண்றதுல தான் நான் குறைஞ்சிட போறேன்னா? இனிமே மாசம் மாசம் ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் போட்டு விட்றேன், அதை வச்சுட்டு உங்களுக்கு சாப்பாடு செலவுக்கு போதும். என்ன நீங்க என்ன வீடு வாடகை கட்டணுமா இல்லை தண்ணி பில்லு கட்டணுமா? ஒன்றும் கிடையாது. சாப்பிட்டுக்கிட்டு வீட்டோட இருங்க. ஏதாவது தேவைனாலும் சொல்லுங்க, நான் ஏதாவது ஏற்பாடு பண்ணி தரேன்.
ம் சரிப்பா.
ஏமாடி மருமவளே, என்ன குழம்பு வைக்கிற?
புளி குழம்பு தான் ஏதாவது வைக்கணும்.
இந்தா அந்த வள்ளி வீட்டுக்கு பக்கத்துல மாங்காய் மரம் இருக்கு. ஒரு ரெண்டு மாங்காயை பறிச்சு போடு. நல்லா குழம்புல ரெண்டு துண்டு வெட்டி போட்டினா அப்படியே சூப்பரா இருக்கும்.
இல்லையக்கா வீட்டில் ஆளே இல்லை, அங்கே போய் களவாண்டுட்டு வர சொல்கிறீங்களோ?
அடியே திருட்டு மாங்காய் தாண்டி ருசி அதிகம், சொன்னா புரிஞ்சுக்க.
ஆமாம் ஆமாம், என்னதான் பாரு, எம்புட்டு தான் காசு இருந்தாலும் திருடி சாப்பிட்றது தான் ருசி. ஆ, இதுவே நம்ம வீட்டில் ஒரு மரம் இருந்து யாராவது வந்து ம பறிச்சுட்டு போனால் சும்மா விடுவீங்களா? அன்னைக்கு ரெண்டே ரெண்டு முருங்கைக்காய் அந்த அமுதாக்கா பறிச்சு போட்டாங்க. உடனே அந்த அக்காவை போட்டு என்ன கிளி கிழிச்சிங்க. ஆள் இல்லாத வீட்டில் என்ன அடி திருட்டு பழக்கம், முருங்கைக்காயை பறிக்கிற அப்படி இப்படின்னு அந்த பேச்சு பேசுனீங்க. இன்னைக்கு நீங்கள் மட்டும் போய் பறிச்சா அவங்க உங்களை கிழிக்க மாட்டாங்களோ?
அவளுக கிழிக்கிற ஆளுகளோ இல்லையோ, நீயே சொல்லி கொடுத்து அவளை வந்து என்ன போடு போடு போட சொல்லுவ போல இருக்கு.
ஆ, உங்களுக்கு ஒரு நியாயம், அடுத்தவங்களுக்கு ஒரு நியாயம். ஆ,
ஆனா மத்தா வருது, தண்ணியா ஊத்துறாங்க, அது பாட்டுக்கு வளர்ந்து வருது. அதுல போய் ரெண்டு பறிச்சுட்டு வாடின்னா இந்த இது பண்ணிக்கிட்டு இருக்கிறவ.
நம்ம மட்டும் என்ன முருங்கை மரத்துக்கு தண்ணியாக ஊற்றிக்கிட்டு இருக்கோம், அது பாட்டுக்கு தான் வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. ரெண்டு முருங்கைக்காய் பறிச்சதுக்கு அந்த கிளி கிழிச்சிங்க.
இவளா ஒரு ஆளுன்னு இவகிட்ட பேசின பாரு. என் புத்திய நானே செவுத்துலயே முட்டிக்கணும் முட்டிக்கணும் முட்டிக்கணும். அம்மா
இவன் இதுக்கு இப்படி அறக்க பறக்க ஓடி வரான்னு தெரியலையே. எருமை எருமை பொறுமையா வா, ஓடி வந்து என்கிட்ட விழுந்து தொலைஞ்சிடாத, அப்புறம் அதுக்கு ஆஸ்பத்திரி செலவு பண்ண முடியாது.
புள்ளைய கூப்பிடுற லட்சணத்தை பாரு. எரும மாடு மாடு.
மூச்சு வாங்க வாங்க ஓடி வர சொல்லுதா?
எம்மா நம்ம ஊர்ல
ஆரம்பிச்சிட்டானே, தீபாவளி வர்றதுக்குள்ளேயே பட்டாசு ஆரம்பிச்சிட்டானே. இனி ஒரு வழி ஆக்காம விட மாட்டானே இவன்.
ஏம்மா, இப்பதான் நோட்டீஸ் போட்டு போனாங்க. இந்த நோட்டீஸ் கொண்டு வரவங்களுக்கெல்லாம் பரிசு கொடுக்கறாங்களா மாமா?
ம்
ஏம்மா, பிஜ்லி வெடி இருக்குதாமா, அணுகுண்டு இருக்குதாமா, எல்லா வெடியும் இருக்குதாமாமா. பெரிய பெரிய வெடியெல்லாம் வச்சிருக்காங்களா மாமா. போன தடவை இந்த மயில் ராகம் மாதிரி அப்படி புசு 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 புசுன்னு போடுச்சுலமா, அந்த மாதிரிலாம் வச்சிருக்காங்களா மாமா. வாங்கலாமா வாங்கலாமா, இன்னைக்கே போய் வாங்குவோமா.
ஆ ஆ சரி சரி, வாங்குவோம் வாங்குவோம்.
வாங்கி கொடுத்துட்டு தான் இவ மறு வேலை பாப்பா. புள்ள எம்பிட்டு ஆசையா சொல்றேன், வாங்கி கொடுப்பால காசு கரியாயிடும்னு கணக்கு பண்ணுவா. ஏம்மா ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா, அந்த பசங்க கிட்ட எல்லாம் சொல்லிட்டு வந்திருக்கேம்மா. அவங்க அப்பா வாங்கி கொடுப்பாங்களா நம்ம அப்பா வாங்கி கொடுப்பாங்களான்னு நான் சவால் விட்டுட்டு வந்திருக்கேம்மா. இன்னைக்கு இப்பயே போய் நான் எங்க அப்பாவோட வாங்கிட்டு வருவேன்னு. மா போலாமா போலாமா, ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா.
அதெல்லாம் வாங்கலாம். உன் தமிழ் புத்தகத்தில்
ம், தமிழ் புத்தகத்துலம்மா
மொதல் செயலு என்னப்பா?
இந்த போட்டால நங்கூரத்தை இனி வாங்கி கொடுத்த மாதிரி தான். அம்மா.
இல்லைப்பா, இன்ன வரைக்கும் மூச்சு விட முடியாத அளவுக்கு இந்த இதில் இது இருக்கு, அந்த இதில் அது இருக்கு, அப்படி இப்படின்னு. அதான் உன் தமிழ் புத்தகத்தில் மொத செயலு என்னன்னு கேட்டேன்.
அம்மா.
என்ன எரும மாட்டு பயலே, படிக்கிற புத்தகத்துல என்ன பாடன்னு கேட்டா அது தெரிய மாட்டேங்குது. பட்டாசு கடையில என்னென்ன பட்டாசு இருக்குன்னு கேட்டா அது மட்டும் விளாவரியா சொல்ல தெரியுதா? தூக்கி போட்டு மிதிச்சு போடுவேன்னு சொல்லிவிட்டேன். முதல்ல இதெல்லாம் தூக்கி வீசு. தீபாவளிக்கு முந்தின நாள் பட்டாசு வாங்கினா போதும், இப்ப எல்லாம் ஒன்றும் வாங்கணுன்ற அவசியம் கிடையாது.
கல்நெஞ்சக்காரி கல்நெஞ்சக்காரி கொஞ்சமாவது கரையிறாளா? புள்ள ஆசைப்பட்டு கேக்குறேன், வாங்கி கொடுத்தா என்ன குறைஞ்சா போயிட போற? இல்ல உன் சொத்து தான் அழிஞ்சு போக போதா?
பாருங்க, அவன் நாலு பேர் முன்னாடி சவால் விட்டுட்டு வந்திருக்கானாமா பட்டாசு வாங்கி காட்டுறேன்னு. இதுல இருந்து என்னது இது? ரொம்ப பெரிய கெட்ட பழக்கம், புரியுதா? அவனுக்குன்னு கேட்டிருந்தா நான் வாங்கி கொடுத்துருப்பேன். அடுத்தவங்கிட்ட சவால் விட்டுட்டு வந்திருக்கேன்றதுக்குனால வாங்கி கொடுக்க மாட்டேன். இன்னைக்கு இந்த பழக்கம் தான், நாளைக்கு வேற ஏதாவது பழக்கமும் வரும்.
இல்லைன்னா மட்டும் வாங்கி கொடுத்துருவேன்.
பையனுக்கு குடும்பத்தோட கஷ்டத்தை புரிஞ்சுதான் வாங்கி கொடுக்கணும், அப்படிதான் வளர்க்கணும். அதை விட்டுட்டு அவங்க கேட்கறாங்கன்னு சொல்லி கண்டது கடையதை வாங்கி கொடுத்துட்டோம்னா பின்னாடி நம்ம தான் தலையில துண்டை போட்டுட்டு உட்காந்துருக்கணும்.
மா ப்ளீஸ் மா.
நீ அழுதாலும் சரி புரண்டாலும் சரி, வாங்கி கொடுக்க முடியாதுன்னா வாங்கி கொடுக்க முடியாதுதான். யார்கிட்டயாவது எனக்கு தெரியாம நீ வாங்கினேன்னு வையி, அவங்களையும் அடிச்சு பத்தி விட்டுருவேன்.
பாத்தியா, போற போக்குல நம்மளதான் சாட பேசிட்டு போற. அப்பாயி ப்ளீஸ் அப்பாயி, வாங்கி கொடுங்க அப்பாயி. எல்லா பசங்களும் வாங்குவாங்க அப்பாயி. இங்க பாரு, உங்க ஆத்தாக்காரி வாங்கி தர மாட்டேன் அப்படி இப்படின்னு வா. நீ நான் சாப்பிட மாட்டேன், நீங்க வாங்கி கொடுத்தாதான் சாப்பிடுவேன்னு சொல்லு, உடனே வாங்கி கொடுத்துருவா.
ஒண்ணுமே தெரியாது அவனுக்கு, ஏத்தி விட்டுட்டு இருக்கீங்களா? அம்பிட்டு தான் சொல்லிவிட்டேன்.
வாங்கி கொடுமா, அம்மா அம்மா ஆத்தாடியாத்தா பின்னாடி தான் நின்றுக்கிட்டு இருந்தாளா? ஐயோ, பகல்ல அக்கம் பக்கம் பார்த்து பேசணும், ராத்திரியில அதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது சரியா போச்சு. இந்த குந்தாணி மட்டும் தான் என்ன பேசினாலும் கேட்டு போடுறா. என்ன காதோ தெரியல, சரியான பாம்பு காது போல இருக்கு இவளுக்கு. இவன் இதுக்கு நம்மள கூப்பிடுறான்னு தெரியலையே. என்னடி ஏண்டி உனக்கு தான் வேலை இல்ல, புருஷங்காரன் வேலைக்கு அனுப்பி விட்டு நல்லா வீட்டுல உட்காந்துக்கிட்டு புரண்டு பேசிக்கிட்டு யார் வீட்டுல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பாப்ப. எங்களுக்குமா அப்படி இருக்குது?
சரி சரி, அதை விடுங்க. என்ன உங்க தம்பி பொண்ணுக்கு இன்னைக்கு என்ன கல்யாண பட்டு எடுக்க போறாங்களோ?
இவன் என் வயிற்றுல கொட்டிக்கணும்னு தான் கேக்குறா போல இருக்கு.
என்னக்கா அப்படியா? நீங்க போகலையா?
ம், போகல.
கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை தேடி அலையோ அலைன்னு அலைஞ்சீங்க. எங்கிட்டு போறதா இருந்தாலும் உங்களையே கூட்டிக்கிட்டு திரிஞ்சாங்க. இன்னைக்கு கல்யாண பட்டு எடுக்கிறதுக்கு உங்களை விட்டுட்டு போயிட்டாங்களோ?
இப்ப அதுக்கு என்ன?
அவங்களோட குணமே இதுதானேக்கா. காரியம் ஆகுற வரைக்கும் காலை சுத்தி சுத்தி வருவாங்க. அதுக்கப்புறம் தலைமாட்டிலே அடிச்சு பத்தியில விடுவாங்க. அதான் அந்த மாதிரி ஏதாவது ஆயிருச்சோன்னு கேட்டேன்.
ஏண்டி என் வயிற்றுல கொட்டிக்கிற? கம்முன்னு போ.
அவங்க பேசுறது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். ஏக்கா அம்புட்டு உதவி பண்ணியிருக்கீங்க. அந்த புள்ளைக்கு மாப்பிள்ளையே கிடைக்காம கிடந்துச்சு. வர்ற மாப்பிள்ளையெல்லாம் பத்தி பத்தி விட்டுட்டாங்க. ஒரே ஒரு மாப்பிள்ளை மட்டும் கல்யாணம் வரைக்கும் போற மாதிரி போய் அதுவும் பத்திக்கிட்டு போச்சு. இப்ப என்னக்கா இது இந்த மாப்பிள்ளை அமைஞ்சிருமோ? அதுதான் உங்களை பத்தி விட்டுட்டாங்களோ?
ம், நான் கூட வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைச்சேன்டி. ஆனா அதுகெல்லாம் கல்லுன்னு நல்லா நிரூபிச்சிட்டாங்க. நான் தான் அவங்கள ஏன் சொந்தம் சொந்தம் நினைச்சேன். ஆயிரம் தான் இருந்தாலும் கூட பிறந்த தம்பி ஆயிடுமா? அது தெரியாமல நான் இவன் கூட தன்னால தெரிஞ்சுவிட்டேன்.
அவங்க குணமே இதுதானக்கா. அவங்க வீடு வீடு கட்டும்போது அப்படித்தான் எங்க கிட்ட வந்துட்டு தண்ணி வேணும், கரண்ட் வேணும், அது வேணும், இது வேணும், நாங்க எல்லாம் கொடுத்தோம். வீடு கட்டிக்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் என்ன சீனு விட்டாங்க. எங்க வீட்டு வண்டி இந்த பக்கம் போனா கூட அந்த இழி இழுப்பாங்க எங்களை. உங்களை சும்மா விடுவாங்களா?
அதுவும் சரிதான்.
என்ன கல்யாணத்துக்கு உங்களை கூப்பிடுவாங்களா இல்ல அது கூப்பிடுதான் கழட்டி விடுவாங்களா?
கூப்பிட்டா வரவுல வைப்பான், கூப்பிடலையா செலவுல வைப்பான், அவ்வளோதான். எந்த வரவும் எனக்கு கூப்பிடணும் வைக்கணுன்ற அவசியம் கிடையாது.
இதுதான் எப்படி இந்த மாப்பிள்ளை வீட்டுல கூட உங்களை கூப்பிடலையா?
ம்
புரோக்கர் கமிஷன் எதுவும் கொடுத்தாங்களா?
ம் கல்யாணம் முடிஞ்சோடனே ஐம்பதாயிரம் தாரேன்னு சொல்லியிருக்கான்.
இப்ப ஏன் கழட்டி விட்டாங்க? இனி கல்யாணத்துக்கு எங்க கொடுக்க போறாங்க?
கல்யாணத்துல அவன் கொடுக்காம இருந்துருவானே?
அவங்களாம் கொடுக்க மாட்டாங்கக்கா, நீங்க வேற.
கல்யாணம் முடியட்டும், கையில காசுன்னு சொன்னான். காசு மட்டும் வராம இருக்கட்டும், அதுக்கப்புறம் நான் வச்ச செக்கு எங்கிட்டு போய் நிக்க போகுதுன்னு பார்க்கட்டும். கிளவிதானே இவ என்ன பண்ணிடுவான்னு பார்க்கறாளா? ம், நான் சாதாரண கிழவி கிடையாது, ரொம்ப ராங்கு பிடிச்ச கிழவி. அப்படியெல்லாம் என்கிட்ட சாதாரணமா யாரும் போயிட முடியாது.
இப்போ இருக்க எல்லா ஸ்டாக்குமே காட்டிட்டேன். இதுவும் பிடிக்கல பிடிக்கலன்றீங்க. வேற என்ன மாதிரி மாடலில் தான் வேணும்னு சொல்லுங்க.
நான் எதிர்பார்க்கறதே வேற மாதிரி. ஆனா எனக்கு இங்க எந்த கலெக்ஷனுமே பிடிக்கல.
ஏம்மா, நம்ம கேட்டோன்றதுக்கோசரம் அந்த பொண்ணு எவ்வளோ துணி அள்ளி போட்டுருச்சு. அது பிடிக்கல இது பிடிக்கலன்றீங்க. எந்த சிலையும் பார்த்தா பிடிக்காதும்மா, அது கட்டுனாதான் அழகா இருக்கும்.
சமந்தி அப்படிலாம் இல்லைங்க சமந்தி, புள்ளைக்கு பிடிச்சிருக்கணும். சும்மா அடுத்தவங்களுக்காக அதை வந்து தலையில ஏத்திக்க முடியாதுல்ல.
ஐயோ, சரியான இந்த குடும்பம் போல இருக்குது, ரொம்ப பண்ணுறாங்க. ஐயோ, நமக்குன்னே எங்கேருந்து தான் வருவாங்கன்னே தெரிய மாட்டேங்குதே.
சரி சரி, பொண்ணு பிள்ளைக்கு பிடிச்ச மாதிரியே எடுக்கட்டும். சும்மா அதை இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க, விடுங்க விடுங்க. சரி, இவங்க இன்னைக்கு துணி எடுக்கிற மாதிரி தெரியல, இவங்க எடுத்து முடிக்கட்டும். அதுக்குள்ள போய் நமக்கு தேவையானதை போ மாப்பிள்ளைக்கு தேவையானதை போய் எடுத்துட்டு வந்துருவோம். மாமா அது வந்து
நான் எந்த கலர்ல சாரி எடுக்கிறேனோ அந்த கலர்ல அவருக்கு Dress எடுக்கணும். அதனால வெயிட் பண்ணுங்க.
ஐயோ, ரொம்ப தான் ராங்கி பண்ணிக்கிட்டு இருக்கா. ம்
சரி ஓகே, அப்ப மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் ஒரே கலர்ல எடுக்கணும்ன்றாங்க. சரி, ஏதோ ஒண்ணு எடுங்க.
மேம் இதை பாருங்க, இது கோல்டு வித் க்ரீன் மேம். இது வந்துட்டு இந்த லைட்டிங்க்கெலாம் வந்துட்டு பிரைட்டாக தெரியும். நீங்கள் சாரீ வந்துட்டு அந்த கட்டினீங்கனாலும் இது நீங்கள் மட்டும் தனி லுக்கில் தெரிவிங்க. ரொம்ப கிராண்டாக இருக்கும். இந்த மாதிரி தான் நிறைய பேர் எடுத்திருக்காங்க.
நிறைய பேர் எடுத்திருக்காங்கன்னு சொல்றீங்க, அதை எதுக்கு எனக்கு காட்டுறீங்க? எனக்கு வேற மாதிரி வேணும்.
ஷப்பா, இந்த பொண்ணோட வர்றது பெரும் தொல்லையா இருக்கே. எத்தனை துணியை தான் எடுத்து போடுவாங்க. இன்னும் கொஞ்சம் பண்ண அந்த பொண்ணு கடையவே காலி பண்ணி கொடுத்தாலும் இது ஒப்பேரல ஒப்பேரலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போல இருக்கு. நம்மளே ஏதோ ஒன்று பார்த்து எடுத்து கொடுப்போம். ம், இது நல்லா இருக்கு, அந்த பொண்ணோட நேரத்துக்கும் நல்லா இருக்கும். எம்மாடி மருமவளே, இங்கே பாருமா, இந்த ட்ரெஸ்ஸு ரொம்ப அழகா இருக்குமா. இந்த சேலை வேணா எடுத்துக்குவோமா? நல்ல பார்வையாக இருக்கும், கலருக்கும் நல்ல எடுப்பாக இருக்குமா.
அதுவா? ஏங்க அந்த சாரி எடுங்க.
இதுங்களா?
ஆ அதேதான் அதேதான், கொடுங்க கொடுங்க. ம் இது ஓகே, இது எனக்கு பிடிச்சிருக்கு.
ஏம்மா, அது கருப்பாக இருக்குமா, அந்த இது கல்யாணத்துக்கு கட்டக்கூடாதுமா. இந்தாங்க, இதில் மாதிரி எடுங்கம்மா.
எனக்கு அது பிடிக்கல, எனக்கு இது பிடிச்சிருக்கு, இதே எடுத்துக்கிறேன்.
பொண்ணுதான் அது பிடிச்சிருக்குன்னு சொல்றாளே, அதையே எடுத்துருவோம்.
என்ன சம்மந்தி பேசுறீங்க? அது கருப்பு கலரில் இருக்க மாதிரி இருக்கு. கல்யாண பொண்ணு என்னைக்காவது கருப்பு கலரில் கட்டியிருக்காங்களா? அது சரியாக வ வராது.
எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு, இதை எடுத்து கொடுக்குற மாதிரி தான் எடுத்து கொடுங்க. இல்லையா எனக்கு ட்ரெஸ்ஸே வேண்டாம்.
அதுவும் கருப்பு கலர் இல்லை சம்மந்தி, அது கரு நீலம், நல்லா அழகா இருக்கும். எப்படி இவங்க துணி எடுக்கிறதுக்கு எதுக்கு தான் நம்மளை வர சொன்னாங்கன்னு தெரியல.
சரி விடுங்க, பொண்ணுக்கு அதான் பிடிச்சிருக்குன்னு அதையே எடுத்துக்கிட்டோம். மருமகளே எடுத்துக்கமா.
ஐயோ வாயை முடிக்கிட்டு இரியா கொஞ்ச நேரம், எரிச்சல் வர மாதிரி.
என்னடி மருமகளுக்கு பிடிச்சிருக்குன்னுச்சு அதான்.
நீ எந்த கல்யாணத்துல போய் அப்படி பார்த்துருக்கியா?
சரி விடு, இவ்வளோ நேரம் எல்லா கடையில் இருக்க துணியவே எடுத்து போட்டு பார்த்தோம், அது பிடிக்கல இது பிடிக்கலன்னுச்சு, இதை தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லுது. முதல்ல இங்கேருந்து கிளம்புண்டி, அதனால தான் சரின்னு சொன்னேன், எடுக்கட்டு விடு.
கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படி அதிகாரம் பண்ணுது, கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி இருக்குமோ தெரியல எனக்கு. இதுக்கு தான் நான் வேண்டாம் வேண்டாம்னு தலையால அடிச்சுக்கிட்டேன்.
ஏ அறிவு கெட்டவளே, ஆளுங்கெல்லாம் உட்காந்துருக்காங்க, உட்காந்துருக்க நேரத்தில் என்ன பேசிக்கிட்டு இருக்க? காதுல வந்து என்ன நினைப்பாங்க? வீடா இது?
ம் ம் எரிச்சல் வர மாதிரி.
சரி இதே எடுத்துக்குவோம்.
ம் சரி, அதையே எடுத்துக்கோங்க, கிளம்பலாம்.
கிளம்பலாமாவா? இது எடுத்தாச்சு, இதுக்கு மேட்ச் அவருக்கும் ட்ரெஸ் எடுக்கணும்ல.
சரி.